மருத்துவ வரலாற்றில் ஜேம்ஸ் லிண்டோடைய மிக முக்கியமான பணிகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஜேம்ஸ் லிண்ட் ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு மருத்துவர். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறு அக்டோபர் நாலு அன்னைக்கு ஸ்காட்லாண்டில் இருக்கிற எடன்பரால பிறந்தாங்க. இவர் ஜார்ஜ் லேங்லாண்ட்ஸ் என்ற ஒரு சர்ஜன், அறுவை சிகிச்சை நிபுணர் கீழே மருத்துவ கல்வியையும் பயிற்சியையும் பெற்றாங்க. பின்னர் இவர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ராயல் நேவியோடைய ஹெச்எம்எஸ் சாலிஸ்பரின்ற போர்க்கப்பல்ல ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக நியமிக்கப்பட்டாங்க. இந்த காலத்துல கப்பல்ல பயணம் பண்ணக்கூடிய நிறைய நபர்கள் ஸ்கர்வின்ற நோயினால பாதிக்கப்பட்டு உயிரிழந்து வந்தாங்க. ஸ்கர்வின்றது விட்டமின் சி குறைபாடுனால ஏற்படக்கூடிய ஒரு நோய். இந்த scurvy ஏற்பட்டால் உடல் சோர்வு ஏற்படும், கை கால்களில் வலி ஏற்படும், ஈறுகளில் வீக்கம் ஏற்படும், மேலும் ஈறுகள்ல இருந்து ரத்த கசிவு ஏற்படும், பற்கள் தானாவே விழுந்துரும். தீவிரமாக ஸ்கர்வினால பாதிக்கப்பட்டவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ் என்ற சிவப்பு ரத்த அணுக்கள் அழிய தொடங்கி அனீமியான்ற ரத்த சோகை ஏற்பட்டு உயிரிழப்பு நிகழும். இந்த அளவுக்கு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது தான் scurvy. ஆனால் அந்த காலத்துலலாம் இந்த ஸ்கர்வின்ற நோய் எதனால் ஏற்படுதுன்ற சரியான புரிதல் இல்லாமல் இருந்தது. குறிப்பாக இந்த scurvy கப்பலில் பயணம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம், கப்பலில் ரொம்ப நாள் பயணம் பண்ணுறனால அவங்களுக்கு இந்த விட்டமின் சி நிறைந்த உணவுகள் வந்து கிடைக்காது. குறிப்பாக ஃப்ரெஷ்ஷான இந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் கிடைக்காது. அவங்களுக்கு வெறும் இந்த ட்ரை மீட் அப்படின்ற உல உலர்ந்த இறைச்சி, அதுக்கப்புறமா இதே மாதிரி ரொட்டி, இது மாதிரியான உணவுகள் மட்டும்தான் கிடைக்கும். அதனால அவங்களுக்கு புரத சத்து கிடைக்கும், கலோரிஸ் கிடைக்கும், ஆனால் அவங்களுக்கு தேவையான வைட்டமின் சி வந்து கிடைக்காது. இதனால கப்பலில் நீண்ட காலம் பயணம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஸ்கர்வின்ற நோய் வந்து ஏற்படுது. ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த புரிதலே இல்லை. இருப்பினும் ஜேம்ஸ் ஜேம்ஸ் லிண்ட் வந்து ஒரு மருத்துவராக இருந்தனால ஏற்கனவே இந்த scurvy நோய் பற்றி அவர் ஸ்டடி பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த scurvy நோய்க்கு Citrus ஃப்ரூட்ஸை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு அட்மிரல் சர் ரிச்சர்ட் ஹாக்கின்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஜான் உடால் அப்படின்ற ஒரு மிலிட்ரி சர்ஜன் சொல்லியிருந்தாங்க. ஜான் ஃப்ரையர் அப்படின்றவர் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி நிறைய மருத்துவர்கள், கப்பலில் பயணம் பண்ணவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை அவங்க ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கலை. இதனால அது பெருசாக ஏற்றுக்கொள்ளப்படலை. ஆனால் ஜேம்ஸ் லிண்டுக்கு வந்து வேற வழி இல்லை. இப்போ வந்து ஸ்கர்வினால பாதிக்கப்பட்டு எக்கச்சக்கமான பேர் வந்து இறந்து போயிட்டே இருக்கிறாங்க. இப்படியான சூழல்ல உண்மையிலேயே இந்த Citrus ஃப்ரூட்ஸ் அதை வந்து கொடுத்தா இந்த scurvy நோயிலிருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு ஜேம்ஸ் லிண்ட் வந்து முடிவு செஞ்சாங்க. அதுக்காக அதே ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த ஹெச்எம்எஸ் சாலிஸ்பெரின்ற கப்பல்லையே இவர் வந்து பதி பனிரெண்டு நபர்களை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த பன்னெண்டு பேருமே ஸ்கர்வினால பாதிக்கப்பட்டு ஒரே நிலையில இருந்தாங்க. அதாவது அவங்களுடைய அறிகுறிகள் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தது. ஸோ ஒரே மாதிரி அறிகுறிகளோட ஸ்கர்வினால பாதிக்கப்பட்ட பன்னெண்டு நபர்களை எடுத்துக்கிட்டு ரெண்டு ரெண்டு பேராக ஆறு குரூப்பாக வந்து பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு முத மொத ரெண்டு பேருக்கு இப்போ எல்லா பன்னெண்டு பேருக்குமே அந்த ஆறு குரூப்புக்குமே வந்து ஒரே மாதிரியான உணவுகள் தான் தினந்தோறும் வழங்கப்படும். ஆனால் எக்ஸ்ட்ராவாக வந்து சில விஷயங்கள் வழங்கப்பட்டது. குறிப்பாக இந்த முதல் குரூப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்களுக்கு எக்ஸ்ட்ராவாக சைடர் கொடுத்தாங்க. சைடர் அப்படின்றது ஆப்பிள் கரைசல், அதை வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு எலிக்சர் ஆஃப் விட்ரியல் அப்படின்ற ஒன்றை கொடுத்தாங்க. மூன்றாவது குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வினிகர் கொடுத்தாங்க. நான்காவது குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு சீ வாட்டர், கடல் தண்ணியை கொடுத்தாங்க. அஞ்சாவது குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு நட்மேக் பேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்தாங்க. ஆறாவது குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டு ஆரஞ்சும் ஒரு லெமனும் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து Citrus Citrus ஃப்ரூட்ஸ். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் எல்லா பேருக்கும் ஒரே உணவு, ஆனால் இந்த ஆறு விஷயங்கள் வந்து ஆறு குரூப்புக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் வழங்கப்பட்டது. இப்படி வழங்கப்படும் போது இந்த Citrus ஃப்ரூட்ஸான ஆரஞ்சு, லெமன் இதை வந்து உட்கொண்டவங்க மட்டும் ஸ்கர்வியிலிருந்து மீண்டு வர தொடங்கியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் வெறும் ஆறே நாளில் ஸ்கர்வியிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் மீண்டு வந்தாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. மேலும் இதுதான் வந்து உலகத்திலேயே நடத்தப்பட்ட ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல்டு கிளினிக்கல் ட்ரையல் அல்லது கிளினிக்கல் எக்ஸ்பிரிமெண்ட், அதாவது மருத்துவத்திற்காக ஒரு பரிசோதனை இந்த உலகத்திலேயே முதல் முறை பண்ணப்பட்டது அப்படின்னா அது இதுதான். அதை ஜேம்ஸ் லிண்ட் தான் பண்ணாங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் Citrus ஃப்ரூட்ஸ் வந்து உண்மையிலேயே scurvy நோயிலிருந்து மனிதர்கள் மீண்டு வர்றதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்றத ஜேம்ஸ் லிண்ட் வந்து உணர்த்தினாங்க. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு இந்த பரிசோதனையெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ராயல் நேவிக்கு தெரியப்படுத்தவும் செஞ்சாங்க. இந்த மாதிரி கப்பலில் பயணம் பண்ணக்கூடியவங்களுக்கு Citrus ஃப்ரூட்ஸை வந்து கொடுங்க, scurvy ஏற்படாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் இந்த விட்டமின்ஸ் பற்றின அந்த கான்செப்ட், அந்த புரிதலே இல்லை. இதனால ஜேம்ஸ் லிண்ட் சொன்ன விஷயங்கள் வந்து என்னதான் வந்து கிளினிக்கல் ட்ரையலை வச்சு இவர் சொல்லியிருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. இந்த நிலையில ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் ராயல் நேவியிலிருந்து வெளியேறி ஸ்காட்லாண்டுடைய எடன்பிரால இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் எடன்பிரா மெடிக்கல் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி டாக்டர் ஆஃப் மெடிசன் அப்படின்ற எம்டி டிகிரியை இவர் முடிச்சாங்க. ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்னேன், ஜார்ஜ் லேங்லான்ஸ் அப்படின்ற ஒரு அறுவை சிகிச்சை நிபுணருக்கு கீழே இவர் அப்ரெண்டிஸாக இருந்து மருத்துவ கல்வியையும் பயிற்சியையும் பெற்றாங்க. இப்போ இவர் வந்து ப்ராப்பராக எம்டி டிகிரியை பெற்றாங்க ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில். அதுக்கப்புறம் இவரே வந்து ஒரு ப்ரைவேட் ஃபிசிஷியனாக ஒர்க் பண்ணவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அந்த Citrus ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்கர்வின்ற நோயை தடுக்கிறதுக்கும் அது ஏற்பட்டால் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கும் உதவியாக இருக்குது அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்தினாங்க. மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு எ ட்ரீட்டஸ் ஆஃப் the ஸ்கர்வின்ற ஒரு ஒர்க்கையும் எழுதி ஜேம்ஸ் லிண்ட் வந்து வெளியிட்டாங்க. இதுக்கப்புறம் சில ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்துடைய ஹாம்சரில் இருக்கிற காஸ்போர்ட் அப்படின்ற இடம். அங்கே இருக்கக்கூடிய ராயல் நேவல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்லர், அது இன்றைய காலகட்டத்தில் ராயல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்லர் அப்படின்னு அழைக்கப்படுது. அங்கே ஒரு சீஃப் பிசிசியனா, மூத்த மருத்துவராக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டுல இவர் நியமிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து இன்னும் மேற்கொண்டு நிறைய விஷயங்களை வந்து பண்ணாங்க. குறிப்பாக இந்த கடற்படையில் இருக்கக்கூடியவங்க, கப்பலில் பயணம் பண்ணக்கூடியவங்களுக்கு Scurvy மட்டும் இல்லாமல் மற்ற எந்த நோய்களும் வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சில வழிமுறைகளை இவர் வந்து வகுத்தாங்க. ஒன்று வந்து கப்பலில் பண்ண பயணம் பண்ணக்கூடியவங்க வந்து அவங்களுடைய பாடியை சுத்தமாக வச்சுக்கணும். குறிப்பாக குளிக்கிறது மாதிரியான விஷயங்களை தினந்தோறும் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுடைய அறையில் இருக்கக்கூடிய பெட்டு, மற்ற உடைகள், மற்ற துணிகள் எல்லாத்தையுமே வந்து சுத்தப்படுத்தணும். அதுக்கப்புறம் கப்பலில் இருக்கக்கூடிய அறைகளில் நற நல்ல காற்றோட்டம் வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த ஃபியூமிகேஷன் அப்படின்ற புகை போடுறது, கப்பலில் வந்து புகை போடுறது, இப்படி பண்ணுறதன் மூலமாக நோய்கள் ஏற்படாது அப்படின்னு ஜேம்ஸ் லிண்ட் வந்து கணிச்சு சொன்னாங்க. ஆனால் அதுவும் அப்போ ஏற்றுக்கொள்ளப்படலை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு An essay on the most effectual means of preserving the health of seamen அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு புக்காவே எழுதி இவர் வந்து வெளியிடவும் செஞ்சாங்க. இதை தொடர்ந்து ஜேம்ஸ் லிண்ட் வந்து இந்த யூரோப்பியன்ஸுக்கு வந்து வேற வெப்பமண்டல பகுதிகளுக்கு போகும்போது நிறைய நோய்கள் ஏற்பட்டது. குறிப்பாக மலேரியா, டைஃபாய்டு, எல்லோ ஃபீவர் மாதிரியான நோய்கள் ஏற்பட்டது. ஏன்னா இப்போ வந்து யூரோப்பில் பல இடங்கள்ல குளிர்ச்சி தான் நிலவும். ஆனால் அவங்க வந்து அப்போ இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இது மாதிரிலாம் பயணம் பண்ணி இந்தியாவுக்கு, ஆப்பிரிக்காவுக்குலாம் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய வெப்ப சூழ்நிலையை அவங்களால சமாளிக்க முடியல. அதனால் அவங்களுக்கு வந்து மலேரியா போன்ற, எல்லோ ஃபீவர் போன்ற, டைஃபாய்டு போன்ற நோய்கள்லாம் ஏற்பட்டது. இது எல்லாத்தையும் ஜேம்ஸ் லிண்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த நோய்கள்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும், வெப்பமண்டல பகுதிகளில் எந்த மாதிரியான நோய்கள் யூரோப்பியன்ஸை வந்து தாக்கும், அதிலிருந்து பாதுகாப்பு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு புக்கை எழுதினாங்க. அதை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு An essay on diseases incidental to Europeans in hot climates அப்படின்ற டைட்டிலில் அந்த புக்கை வெளியிட்டாங்க. இது டிராபிக்கல் மெடிசன் அப்படின்ற ஃபீல்டில் ஃபீல்டு வந்து உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. ஸோ இதில் இவர் வந்து சொல்லியிருந்த விஷயங்கள், இப்போ வந்து யூரோப்பியன்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக வெப்பமண்டல நாடுகளுக்கு பயணம் பண்ணால் அங்கே என்னென்ன மாதிரியான நோய்கள் வந்து அவங்கள தாக்கும், ஏன்னா அவங்களுடைய உடல் அப்படியே ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த என்விரான்மெண்ட், அந்த ஒரு கிளைமேட்டுக்கெல்லாம் சூட் ஆகாது. அப்படி இருக்கும்போது என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அதை பற்றி எழுதியிருந்தாங்க. அதை எழுதினது மட்டும் இல்லாமல் அந்த பாதிப்பிலிருந்து எப்படி தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறது அப்படின்றதையும் எழுதியிருந்தாங்க. உதாரணமாக இப்போ கொசுனால மலேரியா பரவுது அப்படின்னா கொசுவை வந்து அண்டை விடக்கூடாது, கொசு இல்லாத பகுதிகளில் இருக்கணும், அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளை சுற்றி கொசு இல்லாமல் பார்த்துக்கணும், இது மாதிரி வந்து வழிமுறைகளை கற்பிக்கிறது. இது மாதிரி அந்த புத்தகத்தில் இவர் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஜேம்ஸ் லிண்ட் இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜூலை பதிமூணு அன்னைக்கு இவருடைய எழுபத்தி ஏழு வயசுல உயிரிழந்து போனாங்க. ஜேம்ஸ் லிண்ட் இறந்து போனதுக்கு அப்புறமா தான் அந்த ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி நாலு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த காலத்தில் தான் ஜேம்ஸ் லிண்ட் சொன்ன விஷயங்கள், Citrus ஃப்ரூட்ஸ் வந்து ஸ்கர்விக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு எல்லா மாலுமிகளுக்கும் அதுக்கப்புறம் தான் அந்த லெமன் ஜூஸ், லைம் ஜூஸை வந்து ஒரு பாட்டில் அடைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட அளவு லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கணும், அப்போ தான் சரியான சத்து கிடைக்கும், அதன் மூலமாக scurvy ஏற்படாது அப்படின்னு. ஸோ இவர் வாழும்போது சொன்னது இவர் இறந்த பிறகு பின்பற்றப்பட ஆரம்பிச்சிருந்தது. இவருக்கு முன்னாடியே நிறைய பேர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தாலும் ஆதாரப்பூர்வமாக யாருமே நிரூபிக்கலை. ஜேம்ஸ் லிண்ட் தான் அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருந்தாங்க. மேலும் கப்பல்களில் எப்படியான சூழல் இருக்கணும் அப்படின்னு இவர் சொன்ன விஷயங்களா, சுத்தமாக இருக்கணும், காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்னு, புகையிடணும், இதெல்லாமே வந்து இவர் சொன்னனால ஃபாதர் ஆஃப் நேவல் மெடிசன், அதாவது கடற்படை மருத்துவத்தின் தந்தை அப்படின்னு ஜேம்ஸ் லிண்ட் வந்து போற்றப்படுறாங்க. இப்பேற்பட்ட ஜேம்ஸ் லிண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் ஏற்கனவே இன்னும் சில மருத்துவர்கள் பற்றி இதே மாதிரி மருத்துவத்தில் ஆற்றின பங்களிப்புகள் பற்றி பேசியிருக்கேன். குறிப்பாக ஹெலன் பி டவுசிக் அப்படின்ற ஒரு பெண் இருதய நோய் நிபுணர், அவங்க மருத்துவ வரலாற்றில் பண்ண மிக முக்கியமான ஒரு சாதனையை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.